வான்வெள்ளி பிரகாசிக்குமே, உலகில் ஒளி வீசிடுமே, இயேசு பரன் வரும் வேளை மனமே மகிழ்வாகிடுமே, மனமே மகிழ்வாகிடுமே.
கிறிஸ்துமஸுக்கும் வால்வெளிக்கும் இப்போ என்ன தொடர்புன்னு நாங்கள் பார்க்கலாம்.
கிறிஸ்துவின் பிறப்புடன் தொடர்புடைய விண்மீன் பெத்லகேம் நட்சத்திரம் அல்லது கிறிஸ்துமஸ் நட்சத்திரம் என்று அழைக்கப்படுகிறது. இது இயேசுவின் பிறப்புக்கான தெய்வீக அடையாளமாக நம்பப்படுகிறது.
இந்த நட்சத்திரம் பற்றி முக்கியமான தகவலை நாங்கள் பார்க்கலாம்.
இந்த நட்சத்திரம் குறித்த சில முக்கிய தகவல்கள். கிழக்கிலிருந்து ஞானிகள் இந்த நட்சத்திரத்தை விண்ணில் கண்டனர். புதிதாக பிறந்த யூதர்களின் அரசரை வணங்க அந்த நட்சத்திரம் ஞானிகளை எருசலேமுக்கு வழிநடத்தியது. எருசலேமிலிருந்து நட்சத்திரம் ஞானிகளை பெத்லகேமில் இருந்த இயேசுவின் பிறப்பிடத்திற்கு அழைத்துச் சென்றது. வால்வெள்ளி நம்பிக்கையின் ஒளி மற்றும் மீட்பின் அடையாளமாக விளங்குகிறது.
இந்த நட்சத்திரம் பற்றி விளக்கங்களும் விவாதங்களும்.
பெத்லகேம் நட்சத்திரம் ஒரு வரலாற்று நிகழ்வா அல்லது இறையியல் கதையா என்பது பற்றிய பல விவாதங்கள் உள்ளன. இதற்கு சில விளக்கங்கள் உள்ளன. வால் நட்சத்திரம். இது ஒரு வால் நட்சத்திரமாக இருக்கலாம் என சீனர்களின் பண்டைய பதிவுகள் குறிப்பிடுகின்றன. இருப்பினும் பண்டைய காலத்தில் வால் நட்சத்திரங்கள் பொதுவாக தீய சகுனங்களாக கருதப்பட்டன.
இந்த நட்சத்திரத்தின் அதிசயம் என்னன்னா?
இது கடவுளின் நேரடியான தலையீட்டால் தோன்றிய ஒரு அற்புதம் என பலர் நம்புகின்றனர். பல கிறிஸ்தவர்கள் இந்த நட்சத்திரத்தை இயேசுவின் வருகையை அறிவித்த ஒரு அற்புத அடையாளமாக கருதுகின்றனர். இது இயேசுவின் பிறப்பு குறித்த இறைவாக்கின் நிறைவாக கருதப்படுகிறது.